Hello friends, welcome to IANATA Foods. இன்னைக்கு IANATA Foodsல நம்ம சுவையான அதுவும் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலே வீட்டில் eggbiryani பண்ண போகிறோம். இன்றைக்கி நம்ம ஒரு 5 முட்டை எடுத்திருக்கோம். வேக வச்ச முட்டையை தான் எடுத்திருக்கேன். இந்த முட்டையை ஒரு ஃபோர்க் ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி குத்தி விட்டுக்கலாம். ஆங்காங்கே குத்தி விட்டுக்கோங்க. விட்டாச்சு. இப்போ நம்ம ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு இந்த முட்டையை குக்கரில் இந்த எண்ணெயில் விட்டு லைட்டாக பொரித்து எடுத்துக்க போகிறோம். அதுக்காக தான் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் காஞ்சி வரட்டும். நான் இன்னைக்கு கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். biryani செய்யும் போது நீங்கள் கடலெண்ணெய் விட்டு செஞ்சு பாருங்கள், biryaniக்கு கூடுதல் சுவை கிடைக்கும். நம்ம விட்டுருக்க எண்ணெய் நல்லா காஞ்சி வந்துட்டுருக்கு. அதில் 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி, 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடி, 1/2 டேபிள் ஸ்பூன் உப்பு இந்த எண்ணெய் கலவைகளை விட்டுக்கலாம். விட்டு லைட்டாக வதக்கி கொடுத்துக்கலாம். அடுப்பு மிதமான தீயிலே இருக்கட்டும், ஹை ஃப்ளேமில் வச்சிட வேண்டாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க 5 முட்டையை இந்த எண்ணெய் கலவையில் விட்டுக்கலாம். விட்டு வதக்கி கொடுத்துக்கலாம். அடுப்பு மிதமான தீயிலே வச்சு வதக்கி கொடுத்துக்கோங்க. நம்ம முட்டை இந்த மாதிரி மசாலால வதக்கி செய்யும் போது நம்ம eggbiryaniக்கு கூடுதல் சுவை கொடுக்கும். நம்ம இந்த முட்டை சாப்பிடும் போது நல்ல ஒரு சுவையாக இருக்கும். அதுக்காக தான் அப்படி செய்கிறோம். நம்ம விட்டுருக்க முட்டையோட கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. எடுத்து வச்சுக்கலாம். நம்ம இப்போ eggbiryani செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த எண்ணெயிலே எக்ஸ்ட்ரா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் காஞ்சி வரட்டும். அதுக்கு தேவையான ஸ்பைசஸ் எடுத்து வச்சுக்கலாம். நான் இன்னைக்கு ஒரு biryani இலை, 2 ஸ்டார் அனீஸ், ஒரு ஜாதி பத்திரி, 10 மிளகு, 2 ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை 3 உடைச்சி போட்டிருக்கேன், 5 கிராம்பு, 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு. இந்த ஸ்பைசஸ் எல்லாத்தையும் இந்த எண்ணெயில் விட்டுக்கலாம்.
விட்டு வதக்கி கொடுத்துக்கலாம். இதோட ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை விட்டுக்கலாம். நம்ம விட்டுருக்க கருவேப்பிலை பொரியட்டும். அடுப்பு மிதமான தீயிலே வச்சு செய்யுங்க, ஹை ஃப்ளேமில் வச்சுட வேண்டாம். நான் இன்னைக்கு 5 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல கூட்டியே குறைச்சி சேர்த்துக்கலாம். நம்ம பச்சை மிளகாயில் எண்ணெயிலே வதக்கும் போது நம்ம biryaniக்கு சுவை கூடுதலாக கிடைக்கும். அதுக்காக தான் பச்சை மிளகாவை எண்ணெயிலே வதக்குறோம். பச்சை மிளகாவை நடுவில் ஒரு ஸ்லிட்டு விட்டு போட்டுக்கோங்க. நம்ம விட்டுருக்க ஸ்பைசஸ், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போது 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த எண்ணெயில் விட்டுக்கலாம். விட்டு வதக்கி கொடுத்துக்கலாம். வதங்கட்டும். நம்ம விட்டுருக்க வெங்காயம் லைட் கோல்டன் ப்ரௌன் நிறத்துக்கு மாற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். கருக விட்டுற வேண்டாம். அடுப்பு மிதமான தீயிலே இருக்கட்டும். லைட் கோல்டன் ப்ரௌன் நிறத்துக்கு வெங்காயம் மாற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். நம்ம வெங்காயம் எந்த அளவுக்கு எண்ணெயில் வதங்குதோ அந்த அளவுக்கு நம்ம சாப்பாடுக்கு சுவை கூடுதலாக கொடுக்கும். அதனால வெங்காயத்தை கொஞ்சம் டைம் எடுத்தாலும் எண்ணெயில் பொறுமையாக வதக்கி கொடுத்துக்கோங்க. அப்பப்போ கொஞ்சம் அப்படி கிளறி விட்டால் போதும். நம்ம பொதுவாக சிக்கன், மட்டன் இல்லை வெஜிடபிள்ஸ் போட்டு தான் நம்ம குக்கரில் ஒன் பார்ட்டாக biryani செய்வோம். ஆனால் நான் சொல்கிற அந்த மெத்தடில் நீங்கள் ஒரு தாட்டி குக்கரில் eggbiryani ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். முட்டையும் உடையாமல் அப்படியே உங்களுக்கு முழுசாக கிடைக்கும். இப்போ செக் பண்ணி பார்த்துடலாம் எந்த அளவுக்கு வதங்கி இருக்குன்னு. இப்போ பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இதுக்கு மேலே வதக்க விட வேண்டாம். கரெக்டான கலருக்கு வந்திருக்கு. வெங்காயம் வதங்கின டெக்ஸ்சர் கரெக்டாக இருக்குது. பாருங்கள், லைட் கோல்டன் ப்ரௌன் நிறத்துக்கு வந்திருக்கு. இப்போது நம்ம 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதில் விட்டுக்கலாம். நான் 50 கிராம் இஞ்சியும் 50 கிராம் பூண்டையும் அரைச்சி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அதுலேருந்து 2 டேபிள் ஸ்பூன் தான் இதில் விட்டுருக்கேன். விட்டு வதக்கி கொடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கி கொடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதங்கிடுச்சு, பச்சை வாசம் போயிடுச்சு. இதோட இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க புதினாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவை எடுத்து தண்ணியில் அலசி எடுத்து வச்சுருக்கேன். இந்த புதினாவை இதில் விட்டுக்கலாம்.
இதோட கொஞ்சமாக கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். விட்டு வதக்கி கொடுத்துக்கலாம். நம்ம விட்ட புதினா கொத்தமல்லி வதங்கிடுச்சு. இப்போ ஒரு மீடியம் சைஸ் தக்காளி இதில் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி பெருசாக இருந்ததுன்னா பாதி தக்காளி விட்டால் போதும். வதங்கட்டும். நம்ம விட்டிருக்க கலவைகள் எல்லாமே எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதங்கி வரட்டும். அப்பப்போ இந்த மாதிரி கலந்து கொடுத்துக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிடும். நான் இந்த முட்டை biryani செய்கிறதுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். பொறுமையாக பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு இந்த ரெசிபி சூப்பராக அவுட்புட் கிடைக்கும். வதங்கட்டும். இப்போ நம்ம தக்காளி எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்க்கலாம். செக் பண்ணி பார்த்துடலாம். இன்னும் கொஞ்சம் சாஃப்ட் ஆகணும். ஒரு 2 மினிட்ஸ் விடலாம். லைட்டாக கலந்து கொடுத்துக்கலாம். எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு பாருங்க, தெரியுதுங்களா? இப்போ அடுத்தது நம்ம ஸ்பைசஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இன்றைக்கி நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் விட்டுக்கிறேன். மிளகாய்த்தூள் உங்களுக்கு கம்மி பண்ணணும்னா பண்ணிக்கோங்க. ஏன்னா ஏற்கனவே 5 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். உங்களுக்கு காரம் அதிகமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா ஹாஃப் டேபிள் ஸ்பூனாக போட்டுக்கலாம். ஆனால் 1 டேபிள் ஸ்பூன் அளவே கரெக்டானது. நான் இன்னைக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் விட்டுருக்கேன், தனி மிளகாய்த்தூள். 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, 1 டேபிள் ஸ்பூன் உப்பு விட்டு ஒரு கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ இதோட நம்ம எடுத்து வச்சிருக்க 1/2 கப் தயிர் விட்டுக்கலாம். biryani க்கு இந்த மாதிரி தயிர் விட்டு செஞ்சு பாருங்க, நல்லா ஒரு சாஃப்டாகவும் ஒரு ஸ்மூத்தியான கன்சிஸ்டன்சி கிடைக்கும் நம்ம biryani க்கு. 1/2 கப் அளவுக்கு தயிர் விட்டால் போதும். விட்டு ஒரு கலந்து கொடுத்துக்கலாம்.
இன்றைக்கி நான் அந்த எக் பிரியாணியை ஒரு டம்ளர் பாஸ்மதி ரைஸ் வச்சு தான் செய்ய போகிறேன். நான் ரைஸை தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ். நீங்கள் தேவைப்பட்டால் நார்மல் ரைஸ் கூட யூஸ் பண்ணி செய்யலாம். நம்ம விட்டுருக்க கலவைகள் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு, எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போது நம்ம ரைஸை ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி எதுவுமே இல்லாமல் அரிசி விடுங்க. அப்போ தான் நமக்கு மெஷர்மெண்ட்டில் கரெக்டாக வரும். அரிசி வேக வைக்கும் போது தண்ணியோடு விட்டுட்டிங்கன்னா அப்புறம் குழஞ்ச மாதிரி ஆகிடும். மசாலாக்கள் எல்லாமே அரிசியில் இறங்குற அளவுக்கு ஒன்றோட ஒன்று கலந்து கொடுத்துக்கலாம். கலந்தாச்சு. இப்போது நம்ம எந்த டம்ளரில் அரிசி அளந்து எடுக்கிறோமோ அதே அளவு நம்ம தண்ணி விட்டுக்கிட்டா போதும். பாஸ்மதி ரைஸாக இருந்தால் 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டால் போதும். அதே நீங்கள் நார்மல் ரைஸ் எடுத்து செய்கிறதா இருந்தால் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. நான் இன்னைக்கு 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு செய்கிறேன். எந்த கப்பில் அளந்து அரிசி எடுக்கிறீங்களோ அதே கப்பில் தண்ணி விடுங்க, அப்போ தான் கரெக்டாக வரும். தண்ணி விட்டுக்கலாம். 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுட்டு ஒரு கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. IANATA FOODS சேனலில் பார்த்தீங்கன்னா நிறையா veg and non-veg recipes, sweet recipes எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் இந்த வீடியோவை புதுசாக பார்க்குறதா இருந்தால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. ஆல்ரெடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா லைக் கொடுங்க, அதோட உங்களோட கமெண்ட்ஸும் தெரிவிங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ ஒரு கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இதான் கரெக்டு டைம் நம்ம உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கிறதுக்கு. நான் இன்னைக்கு உப்பு காரம்லாம் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்படி லைட்டாக ஒரு கலந்து கொடுத்துட்டு ஓகே, உப்பு காரெல்லாம் செக் பண்ணிக்கலாம். எனக்கு உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது, எதுவும் ஆட் பண்ணுறதுக்கு இல்லை. இப்போது நம்ம வதக்கி வச்சிருக்க முட்டையை இந்த கலவைகளை விட்டுக்கலாம்.
நம்ம எண்ணெயில் வதக்கி வச்சுருந்த முட்டையை விட்டுக்கலாம். விட்டுட்டு இப்போ குக்கர் லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு விசில் விட்டுக்கலாம். அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு விசில் வந்தால் போதும், ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நம்ம ஸ்டீம் அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். ஒரு விசில் வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டீம் அடங்கட்டும். அடங்கினது உங்களுக்கு நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஒரு 5 மினிட்ஸ் ஆகட்டும், ஸ்டீம் அடங்கட்டும். இதே நீங்கள் நார்மல் ரைஸில் செய்கிறதா இருந்தால் ஒரு விசில் வந்ததும் அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு 10 மினிட்ஸ் விட்டு செகண்ட் விசில் வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. நான் பாஸ்மதி ரைஸில் செய்கிறதால ஒரு விசில் வந்தால் போதும். ஸ்டீம் அடங்கட்டும். நான் 5 மினிட்ஸ் கழித்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். நம்ம eggbiryani எப்படி வந்திருக்குன்னு காட்டுறேன். 5 மினிட்ஸ் ஆச்சு, ஸ்டீம்லாம் அடங்கிருச்சு. நான் இப்போ உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். வாவ், பாருங்க, நம்மளோட eggbiryani ரெடி ஆயிடுச்சு. ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. முட்டையும் பாருங்கள், உடையாமல் அப்படியே வந்திருக்கு. இப்போ நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். பாருங்கள், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உதிரி உதிரியாக வந்திருக்கு. நம்ம முட்டையும் நல்லா வெந்து வந்திருக்கு. அடி பிடிக்கவும் இல்லை. தெரியுதுங்களா? முட்டையும் பாருங்கள், உடையாமல் வந்திருக்கு. நான் இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம பிளேட்டுக்கு எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், நம்ம biryani ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உதிரி உதிரியாக வந்திருக்கு. கலரும் பார்த்திங்கன்னா நல்லா டெக்ஸ்சரோடு வந்திருக்கு. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக வந்திருக்கு. இந்த biryani உங்கள் வீட்டில் ஒரு தாட்டி செஞ்சு பாருங்கள், அடிக்கடி செய்வீங்க. இப்போ நான் உங்களுக்கு முட்டையை எடுத்து காட்டுறேன். பாருங்கள், முட்டையும் உடையாமல் அப்படியே வந்திருக்கு. மசாலாக்கள் எல்லாமே முட்டையில் இறங்கியிருக்கு. நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. மீண்டும் உங்களை அடுத்த ரெசிபியில் மீட் பண்ணும் வரை பாய், டேக் கேர்.